நல்லாயன் Jesus வின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் வணக்கம். மத வழிபாட்டு முறைகளில் பலி கொடுப்பது என்பது பழக்கத்தில் இருந்தது. எதை பலி கொடுத்தார்கள்? நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமாகிய கனிகளையும் விலங்குகளையும் மந்தையில் உள்ள சிறப்பான செம்மறி ஆடுகளையும் பலி கொடுத்தார்கள். எதற்காக பலி கொடுத்தார்கள்? இறைவனோடு இணைந்து ஒன்றித்திருக்க. ஏன் இறைவனோடு இணைய வேண்டும்? தங்களுடைய பலவீனங்களால் பாவக்கரைகளால் இறைவனை விட்டு விளங்கியிருந்த அவர்கள் இறைவனோடு உறவை புதுப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே பாவ பரிகாரமாக பலியாக பொருட்களையும் விலங்குகளையும் பலி கொடுத்தார்கள். இன்றைய நற்செய்தியிலே Jesus தம்மிடம் வருவதைக் கண்டு, இதோ இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி, இவரே கடவுளின் செம்மறி என்று யோவான் Jesus வை சுட்டி காட்டுகிறார். அதன் வழியாக இவருடைய பணி நிறைவுக்கும் வருகிறது. ஆட்டுக்குட்டி என்று சொன்னவுடன் பலியாதல், பாவங்களை சுமத்தல், விருந்தில் உணவாகுதல் என்ற குணங்களை பண்புகளை வெளிப்படுத்துகிறது. ஆம், Jesus இந்த குணங்களை எல்லாம் பண்புகளை எல்லாம் தன்னிடத்திலே கொண்டிருந்ததால் அவரை ஆட்டுக்குட்டி என்று அறிமுகம் செய்து வைக்கிறார் யோவான். விடுதலை பயண நூல் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். விடுதலை பயணத்திலே செம்மறியாடு பலியிடப்பட்டு அதனுடைய இரத்தம் இஸ்ராயல் மக்களுடைய கதவு நிலைகளில் பூசப்பட்டது. எகிப்தியருடைய தலைச்சன் பிள்ளைகள் கொல்லப்படுகின்ற பொழுது இஸ்ராயல் மக்கள் பாதுகாக்கப்பட்டனர். ஆகவே ஆட்டுக்குட்டி பாதுகாக்கின்ற கவசமாக அமைந்தது. பலி தீர்த்தல், பாவங்களை சுமத்தல், உயிர்காத்தல் என்கின்ற பண்புகளை எல்லாம் அற்புதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே கண்டுகொண்ட யோவான் Jesus வே பலியாகும் செம்மறி என்று சுட்டி காட்டுகிறார். இங்கு பலியாகும் செம்மறி என்று சொல்லுகின்ற பொழுது இரத்தம் சிந்தப்படுவதையும் உடலை பலியாக்குவதையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு கூற்று உண்டு, எருசலேமை காண்பதற்கு முன்பாக எருசலேம் ஆலயத்திலிருந்து வருகின்ற வாசனையை அனுபவிக்க முடியும் என்ற ஒரு கூற்று. அதாவது எருசலேம் தேவாலயத்திலே பலியிடும் விலங்குகளின் இரத்தத்தினுடைய வாசனையை எடுத்துச் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் பலியிடப்படுகின்ற அந்த செம்மறியுடைய இரத்தத்தை குருக்கள் எடுத்து பீடத்தில் தெளிப்பார்கள், மேலும் மக்கள் மீது தெளிப்பார்கள். இது இறைவனால் புறக்கணிக்கப்பட்டு பிரிந்திருக்கின்ற மக்கள் இறைவனோடு உள்ள உறவை மீண்டும் புதுப்பிக்கின்ற ஒரு அடையாளமாக அமைந்தது.
இதையெல்லாம் தாண்டி விலங்குகளை பலியிட்டு சிதறுண்ட மனிதத்தை மீட்டெடுக்க இறைவனின் செம்மறியாகிய Jesus வால் முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இவரே கடவுளுடைய செம்மறி ஆட்டுக்குட்டி, பலியாக கூடியவர், நம்மை பாவங்களிலிருந்து அழிவிலிருந்து மீட்கக்கூடியவர் என்பதை உணர்ந்தவராக யோவான் அவரை சுட்டி காட்டுகிறார், அறிமுகம் செய்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, திருவழிபாட்டு நூலிலே இருபத்தி ஒன்பது முறை கடவுளின் செம்மறி என்கின்ற வார்த்தை வருகின்றது. குறிப்பாக ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, அவருடைய பலி வாய்மையும் உண்மையும் வல்லமையும் ஆற்றலும் ஞானமும் பெருமையும் மாட்சிமையும் புகழ்ச்சியும் பெறத்தகுந்தது என்று நாம் வாசிக்கின்றோம். அந்த இறைவனுடைய செம்மறி பலியில் கலந்து கொண்ட முதல் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வேத கலாபணியில் சந்தித்த இடர்பாடுகள், துயரங்கள், வேதனைகள், வலிகள் அனைத்தையும் அந்த Jesus வினுடைய பலியோடு ஒப்பு கொடுத்தார்கள். வானக பேரின்பத்தை நாங்களும் அடைய முடியும், இறைவனோடு இணைய முடியும் என்ற நம்பிக்கை அவர்கள் உள்ளத்திலே பிறந்தது. அந்த இறைவனுடைய செம்மறி பலியோடு இணைந்து வாழ்ந்தார்கள். நாமும் ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி இவர் என்று மூன்று முறை தொடர்ச்சியாக அறிக்கையிடுகின்றோம். குருவானவர் இதோ இறைவனின் செம்மறி என்று நற்கருணை உட்கொள்வதற்கு முன்பாக அழைப்பு விடுக்கின்றார். நமக்காக பலியாகி பாவங்களை மீட்டெடுத்த இறைவன் ஒவ்வொரு திருப்பலியிலும் பலியாகிறார். நாமும் அவரோடு இணைந்து ஒன்றித்து ஒன்றாக வாழ அழைப்பு விடுவது அந்த நற்கருணை பலி. அவருடைய அன்பு தியாகம் வெளிப்படுத்தப்படுகிறது ஒவ்வொரு திருப்பலியிலும். இறைவனின் செம்மறி என்பதை உணர்ந்து நம்மையே அவரோடு ஒவ்வொரு திருப்பலியிலும் இணைத்துக் கொள்வோம். நற்கருணை நாதரை நம்மோடு ஒன்றிக்கச் செய்வோம். ஒன்றித்து வாழ்வோம். வரம் வேண்டுவோம். பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் இயற்கை வளமும் மனித உழைப்பும் இறைவனுடைய அருளும் இணைந்து கொடுக்கப்பட்ட கொடைகளுக்காக நன்றி செலுத்துவோம். நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி, அன்பு, நன்மைகள், பகிர்தல், நன்றி உணர்வு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பொங்கிட இறைவன் நமக்கு துணையாயிருப்பாராக. Thank you.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.